நமது நரேந்திர மோடிஜி வந்து ரொம்ப நாளாக வந்து ஆட்சியில் இருந்தார். ஆட்சியில் இருந்த காலங்களில் வந்து பெண்களுக்கு நிறையா நலத்திட்டங்கள் செஞ்சு வந்திருக்காரு. அதில் வந்து நூறு நாள் வேலை பணிகள் வந்து எல்லா கிராமங்களில் வந்து நல்ல முறையில் பெண்களுக்கு உதவியாக இருக்குங்கிற வகையில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. இதனால் எல்லா பெண்களும் பயனடைஞ்சிருக்காங்க. இது இல்லாமல் முத்ரா ஸ்கீம் திட்டம் கொடுத்துருக்காரு, செல்வமகள் திட்டம் கொடுத்துருக்காரு, பெண்களுக்கான கேஸ் இணைப்பு திட்டம் கொடுத்துருக்காரு. பெண்களுக்கான இட ஒதுக்கீடு வந்து யாருமே இது வரைக்கும் ஒதுக்கலை. நமது நரேந்திர மோடிஜி வந்ததுக்கப்புறம் தான் முப்பத்தி மூணு சதவீத இட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்காரு. இது மாதிரி வந்து நிறையா பெண்களுக்கான உதவிகளை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. கடன் உதவிகள், மகளிருக்கான உதவிகள், கடன் உதவிகள் எல்லாமே, சிறு குறு வேலை சிறு சின் சின்ன சின்ன வேலைகள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான கடன் உதவிகள், இது மாதிரி வந்து பெண்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து உதவியாக இருந்திருக்காரு. நமது திமுக ஆட்சியில் வந்து ஆயர்ரூவா பெண்களுக்கான உதவித்தொகையாக தர்றாங்க. அதனால் வந்து பெண்களுக்கு எந்த பயனும் இல்லை. இதை போல் பல மடங்கு அவர் இது வரைக்கும் செஞ்சுருக்காரு. அடுத்த முறையாக வந்து மூன்றாவது முறையாக வந்து நமது நரேந்திர மோடிஜி வந்து நமக்கு வந்து வரணும்னு எதிர்பார்க்குறோம். வருவார். வந்தால் அந்த பெண்களுக்கான நிறைய உதவிகள் செய்வார். அதனால எல்லா பெண்களுமே நம்ம ந நமது நரேந்திர மோடிஜியை மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். கண்டிப்பாக வருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. கோயம்புத்தூர் தொகுதியில் மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலைஜி அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. வெற்றி பெற்று மத்திய அமைச்சராவதும் உறுதி.